டேய் பசங்களா, எவ்வளவு வேணாலும் குடிக்கடா, என்ன வேணாலும் திருங்கடா. உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபுட் ஃபெஸ்டிவல். மதுமதி வெட் சீனிவாசன்.
என்ன சீனு, அந்த பொண்ணு ஓகே சொல்லிட்டல?
ஓகே சொன்ன மாதிரி தான்.
மாதிரின்னா என்னடா?
நான் சொல்ல நினைச்சதை சொல்லிட்டேன். அவ யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிருக்கா. அப்ப முடிஞ்ச மாதிரி தானே?
சீனு பிரதர், இப்ப மச்சராஜா இங்க வந்து இத வாங்க பணம் எதுன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்?
இந்த டைம்ல அந்த மடையனை பத்தி எதுக்கு ராம்கி இவ்வளவு ஓ ஐடியாவில் தான் நடந்துச்சு. கை கொடு, கை கொடு. என்னாச்சு ராம்கி? ஐயோ அழாத ராம்கி, அழாம என்னாச்சு சொல்லு.
காலையில பாவு பச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது கரண்டி உடைஞ்சு போச்சுடா. கரண்டி உடைஞ்சு போச்சுன்னு மச்சராஜா கிட்ட சொன்னா அவன் கையை விட்டு கலக்க சொல்லிட்டான்.
அவன் டார்ச்சர் வர வர அதிகமாயிட்டே போகுதுடா. இன்னைக்கு நம்ம ராம்கிக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடக்கலாம்.
இதுக்கு என்ன செய்யறது?
எதிர்த்து நிக்கணும்.
இப்ப அவன் வருவாங்கறியா?
அவனுக்கு டைம் பேடா இருந்தா இங்க வருவான்.
என்னையா பண்றீங்க?
இங்க ராரா.
அட பாவி பசங்களா, பரதேசிகளா, ஏன் பணத்துல தண்ணி அடிக்கிறீங்களா? உங்களை திருபாய் அம்பானி ஆக்கலாம்னு பார்த்தா பீர்பாய் அம்பானி ஆக்குறீங்களா? கலெக்ஷன் எங்கடா?
கலெக்ஷனுக்கும் இந்த கட்டிங்ஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம். வாங்க, நீங்களும் வாங்க, உட்கார்ந்து பேசலாம்.
என்ன முக்கியமான விஷயம்னு சொன்ன?
நாங்க ஒரு தடியனை அடிக்கணும், அதுக்கு உங்க ஐடியா வேணும்.
எதுக்கு அவனை அடிக்கணும்னு நினைக்கிறீங்க? அவன் எங்களை டார்ச்சர் பண்றாங்க.
இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான் சார்.
அதாவது உங்களுக்கு அவன் மேல தீராத பகை இருக்குன்னு சொல்றீங்க.
கழுத்து வரைக்கும் இருக்கு.
இந்த எமோஷனோட நாலு பேரும் போய் அவனை நாலாயிரம் விட்டா அது அதோட முடிஞ்சிடும். ஆனா அப்படி செய்யக்கூடாது. அவனை அடிக்கிறதுல ஒரு ஆர்ட் இருக்கணும், சாடிசம் இருக்கணும், ரிதம் இருக்கணும், பதம் இருக்கணும். அப்பதான் அவன் சாகுற வரைக்கும் அதை மறக்க மாட்டான். என்ன சொல்றீங்க?
அதுக்காக தான் உங்க ஐடியா கேக்குறோம். அதை வளைச்சு நெளிச்சு விளக்கி சுருக்கி சொல்லுங்க.
முதல்ல அடிக்க வேண்டிய ஆளை செலக்ட் பண்ணிக்கணியா.
செலக்ட் பண்ணியாச்சுங்க.
ஸ்பாட் வச்சா தவறக்கூடாது.
தவறாது.
இருங்க இருங்க, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த மனுஷனா இருந்தாலும் அடிக்க போனா தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணுவான். எல்லா வழியையும் மூடணும். அதாவது அவனை ரவுண்ட் அப் பண்ணணும். ரொம்ப ஸ்பீடா இருக்கீங்களே.
அப்புறம் அப்புறம்
முதல்ல முஷ்டிய மடக்கணும். முதல் கூத்துல வேகம் அதிகமா இருக்குங்கிறதால இழுத்து ஒரு குத்து மூக்கு மேல விட்டா ரெண்டு கண்ணு மேல சொருகிக்கணும். ஏன் ஏன் மூக்குல குத்துன?
நாங்க செலக்ட் பண்ண தடியை
நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. எதுக்கு அவசரப்படுற? இவர் என்ன சொன்னாரு? அதுக்கு ஒரு ரிதம் இருக்கணும், அழகான பதம் இருக்கணும், மியூசிக் இருக்கணும்னு சொன்னாரு.
Start the music.
Dubai செல்ல கிளம்பி மும்பையில் மோசம் போன வாலிபர்களே, வாதை கெட்டு மனம் வாழுதே தினம் எல்லாம் இங்கு வனம்.
ஓஹோ, அடேய் மானங்கெட்ட மச்ச ராஜா, தமிழர்களை இழிச்ச வாயை நினைச்சு ஏமாத்துறல, உன்னை கடிச்சு கோதறிடுறடா.
ராஜா இல்ல, ஏ பட்டார் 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 பட்டார், ஏ பட்டார் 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 பட்டார்.
ஏய், கண்ணுக்கு தெரிஞ்ச மூணு சிங்க சட்டத்துக்கும் நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் மறு உருவம்னா கண்ணுக்கு தெரியாத இந்த நாலாவது சிங்கம்டா இந்த உதயகுமார், உதயகுமார், உதயகுமார்.
ஏ பட்டார் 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 பட்டார், ஏ பட்டார் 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 பட்டார்.
எவன் அடிச்சா மண்டை குழம்பி மைண்ட் பிளாக் ஆகுதோ அவன் தான் ரமணா. எப்ப வந்தோங்கிறது முக்கியம் இல்ல, எப்படி அடிச்சோங்கிறது தான் முக்கியம்.
கிரி லுக்கு விட்டா பாட்ஷா, கிரி கொதறி வச்சா பீமா, கிரி கழுத்து நெரிச்சா பில்லா பி பில்லா.
போடு மாமா.
எங்க பில்டிங்க்கு வந்தா தண்ணி அடிச்ச வாக்கு தவறது போக்கு மாறுறது எங்க வம்சத்துல கிடையாதுடா. உனக்கு மணிகிட்ட யாராவது ஒருத்தர் வந்து ஆகணும்.
ஆமாய்யா. பட்டார் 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 பட்டார். லாஸ்டா ஒண்ணு குடிச்சு வாடா.
சுத்தம் என்பது நமக்கு குப்பை உள்ள வீடுதான், குப்பை என்பது நமக்கு குடிச்சிட்டு படுக்கும் ஆளுதான்.
இது கனவு இல்ல தம்பி, நிஜம்.
என்னங்க மது இங்க வந்திருக்கீங்க?
நான் தான் கூட்டிட்டு வந்தேன். இவன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இல்ல, இந்த ரவுடி கேங்கோட லீடர். அசந்தா போதும் அமுக்கிடுவான். இவன் மாமூலா இருக்கும்போது எம்ஜிஆர், கொஞ்சம் தண்ணி போட்டானா நம்பியாரு வில்லன். இப்ப கூட ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசமாயிடக்கூடாதுன்னு கூட்டிட்டு வந்தேனே தவிர உங்களை பிரிக்கிறதுக்காக நான் இப்படி செய்யல. அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
மது, மது மேடம், மது.
இவன் மொச்ச ராஜா இல்லடா, நச்சு ராஜா.
இந்த டுமாங்கிய
சண்டையர் மாதிரி கிளம்பிட்டேன். ஊர் விட்டு ஊர் வந்தது சண்டைக்கா? சின்ன பிரதர், நீ போய் அந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்டா அது மன்னிச்சிரும்.
ரேவதி மேடம்.
என்ன?
மது இருக்காங்களா?
இல்ல, ஊருக்கு போயிட்டா.
ஊருக்கு போயிட்டாங்களா? எப்போ?
இப்பதான் ஸ்டேஷன்ல டிராப் பண்ண.
பிடி ஸ்டேஷன் போகணுங்க.
இருநூறு ரூபாய்.
ஏண்டா பிளாஷ்பேக் நல்லா இல்லையா?
மகா கேவலமா இருக்கு.
உனக்கு சரியா புரியலன்னு நினைக்கிறேன். கிளியரா டைரியில எழுதி வச்சிருக்கேன்.
நான் இப்ப அதை படிக்கணுமா?
படிச்சு பாரு, முன்னூத்தி ஐம்பது பேஜ் தான் இருக்கும்.
நீ என்ன கொன்னுடலானே முடிவு பண்ணிட்டியா?
மாமு, என் லவ்.
அடிச்சு கையெடு. லவ்வுக்கு பண்ண ஜப கிழிச்சிருவேன். ஒரு டச்சிங் இல்ல, கிஸ்ஸிங் இல்ல, ஹக்கிங் இல்ல, ஆட்டோக்கு துட்டும் இல்ல. உருப்படாத பிளாஷ்பேக்க தூக்கிக்கிட்டு உலுப்பிக்கிட்டே வந்துட்டான். உன் பாவு பாஜி மோகரைய அந்த பொண்ணு இல்ல எந்த பொண்ணு லவ் பண்ண மாட்டான். கையெடு, உன் சங்கத்தமே வேண்டாம். சை அட போடா.
மாமு, நான் சொல்றத கொஞ்சம் கேளு மச்சான்.
சொல்றத நான் கேட்டேன்னா எனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும்.
ஏடா திரும்பல பொழுது பிடிச்சது இப்படி பசிக்குதேடா.
தரித்திர பொழப்பு அனுபவிச்சோன்னு தங்க தாம்பாளத்துல தாங்க ஒரு அக்கா இருந்தா இப்படிதான் பசிக்கும்.
பயப்படு மாப்ள, நல்லா படிச்சு மார்க் வாங்கின உன்னை துபாய் கூட்டு போறேன். என்னடா
துபாய் இல்ல
சீனு காஃபி.
எனக்கு இல்லையா?
உனக்கு என்ன கேடு, கீழே போய் குடிக்கலாம்ல. அவன் துபாயில இருந்து வந்திருக்கான். அடடா, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்புங்க. நீ ரெடி ஆவுடா, டிஃபன் சாப்பிடலாம்.
நான் எப்பவும் ரெடிக்கா. குட்டிசம் வந்துட்டோம், சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆமா ஆமா, துபாயில எல்லாரோடையும் வரிசையில உட்கார்ந்து சாப்பிட்டு பழக்கமா இருக்கும்.
சுத்தி எம்டிங்க பிஎங்க துபாயில என் தம்பி ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கான்.
ராஜா மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கானோ இல்ல ராஜ் டிராவல்ஸ்ல வாழ்ந்துட்டு இருக்கானோ?
ராஜ் டிராவல்ஸா?
ராஜா லெவல்லன்னு சொன்னேன். துபாயில ராஜ் டிராவல்ஸ் இருக்கா?
அது துபாயில இல்லைங்க, மும்பைல இருக்கு.
மும்பைனா?
அதே ஒரு சமயம் பம்பாய் இருந்தது, இப்ப மும்பை அடிச்சுங்கிறான். வாடா உன் வாயை குழப்ப. வா வா வா.
கைய மேல வைக்காத, கிச்சு கிச்சு போட்டாடா.
என்னடா ஓவர் ஆக்ட் விடுற?
கையெடு. அங்க நீ செஞ்சதை கம்பேர் பண்ணும்போது நாங்க இங்க செஞ்சது ரொம்ப.
நல்லா இருந்துச்சா? இன்னொன்னு வேணுமா?
வேண்டாம்.
இப்ப நீ என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
நான் சொல்றபடி செய்யணும். ஏ ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணு, இல்லைன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. ஹலோ, யாருங்க?
யார்கிட்ட குரல் மாத்தி பேசிட்டு இருக்க?
துபாய் ஷேக் உடனே என்ன வர சொல்றான். போனா கோர்ஸ் முடிக்க முடியாது, எப்படியாவது மேனேஜ் பண்ணு.
ஹலோ,
அங்க சீனிவாஸ் இல்லையா? துபாய் சீனுவை கேக்குறேன்.
ஆமா, நீங்க யாரு?
துபாய் ஷேக். அதா வர்சே அதா வர்சே. உங்க சீனு நானும் இங்க வாடா போடா பேசிக்குவோம். அது இல்லாம இங்க பாமாயில் கிணறு ஃபுல் ஆயி போச்சு. வியாபாரம்ல லாஸ் வந்து துபாய் செக்ஸ் டிடி சென்செக்ஸ் ஆடி போச்சு. உங்க தம்பியை ஜல்தியா துபாய்க்கு அனுப்பி வைங்க, இல்லன்னா பூரா பிசினஸ் மிட்டி மே மில் ஜாயேகா.
யாருடி அது?
ஏக் மினிட். துபாய் ஷேக் என் தம்பிய அர்ஜென்ட் அனுப்பி வைங்கன்னு கெஞ்சா கொஞ்சம் கெஞ்சுறாரு.
போன் அப்படி குடு.
பேசுங்க.
ஹலோ, வீட்டு எஜமானி போல்தா ஹை.
கौन है रे तू? இங்கே சீனுவே ஜல்தி அனுப்பி வைங்க.
அனுப்பலனா எவ்வளவு லாஸ்?
லாஸ் வந்துடும்ல. லாக் லட்சம் ரூபா.
அங்க லட்சம் எல்லாம் கிடையாது.
உங்களுக்கு புரியணும் தான் நான் சொன்னேன் அப்படி.
அச்சா,
யாரு?
துபாய் ஷேக்குங்க. என் தம்பி அனுப்பி வைக்க சொல்லி கெஞ்சுறாரு. இந்தாங்க, நீங்களே பேசுங்க.
எனக்கு டவுட் தான்.
ஹலோ,
துபாய் சேட் உங்களுக்கு வணக்கம் வைக்குதுயா.
இது எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கே.
போன்ல கேக்குறீங்க. உங்க ஃபேமிலி துபாய் வரணும்னு என் ஹார்ட் ஆசைப்படுது. தில்லு முள்ளுன்னு உங்க வீட்டுல மோஸ்ட் டேலண்டட் பர்சன் இருக்கான்னு கேள்விப்பட்டா இந்த ஷேக். அந்த ஆளை இங்கே அனுப்பி வச்சா சீனுக்கு மேலே போயிடுவான். அந்த ஆளுக்கு ஏசி ப்ரொவைட் பண்ணுங்க, எக்ஸ்ட்ரா நாலு காஃபி கொடுங்க. அந்த ஆளு ஃபியூச்சர்ல கிரேட் பர்சன் ஆக போறான். அவனை ஜாஸ்தி வெயிலே அனுப்பாதீங்க. ஒரு மணிக்கு ஒரு தடவை ஃப்ரூட் ஜூஸ் கொடுங்க.
அரே, மணிக்கு ஒரு தடவை ரெண்டு உதயம் குடுல.
இப்படி பொய் சொல்லி எல்லாரையும் ஏமாத்துறதுக்கு வெக்கமா இல்ல?
அது வந்து
இவன் ரொம்ப வர்ஸ்ட் பிளாஷ்பேக்னு அதை இவன் வாயால சொல்ல ஆரம்பிச்சா பொழுது விடிஞ்சிடும். நான் மூணு வார்த்தையில முடிச்சிடுறேன். இவன் துபாய் போலான்னு மும்பை போனான். இவன் இழுச்ச வாயை பார்த்து இவனை ஒருத்தன் ஏமாத்திட்டான். திரும்பி வந்து இங்க செட்டில் ஆயிட்டான். எனக்கு ஒண்ணு தெரியாதுன்னு.
அப்படின்னா ஆயில் கிணறு பிஏ எல்லாம் பொய்யா?
இல்லக்கா, அது வந்து
உன் முகத்தை என்கிட்ட காமிக்காத.
நடந்ததை சொல்லி உங்களை வேதனைப்படுத்த வேண்டாம்னு தான்
நடக்காததான் சொன்னான். சரியாலே?
ஓகே ஓகே, இங்கே ஏதாவது வேலை சேர்த்து விடுறேன்.
Thanks மாமா.
சரி, அது வரைக்கும் இங்க என்ன பண்ணுவான்?
நீ சொன்னதை செய்வான், போதுமா?
என்னடா செய்வியா?
செய்வானுங்க.
இன்னையில இருந்து அவனுக்கு ஏசி ரூமு கட்டு, பெட்டு காப்பியும் கட்டு. இல்ல தடியா, அப்ப நீ என்ன செய்ய போற?
நீங்க சொன்னதை நான் செய்யறேன் பாட்டிமா.
தினமும் உனக்கு ஒரு வேளை சாப்பாடு கட்டு.
ஹாய்.
யோ, நில்லுங்க நில்லுங்க. என்ன விஷயம்? முந்தா நாள் கூட வந்து குட்டையை குழப்பிட்டீங்க. அந்த பொண்ணு தான் தெரியாதுன்னு சொல்லிட்டால, அப்புறம் ஏன் வந்தீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்புயா.
உங்களை பார்க்க தான் சார் வந்தோம்.
என்ன பார்க்கவா? சரி சொல்லுங்க.
மது கூப்பிடுங்க.
நில்லையா, ரெண்டு பேரும் உள்ள போக கூடாது.
அப்ப என்ன மட்டும் அனுப்புங்க.
முடியாது.
அப்ப மூணு பேரும் போலாம்.
முடியாதுன்னு சொன்னா காதுல விழ.
சார், யார் யார் அனுப்புங்க சார்?
எக்ஸ்கியூஸ் மீ சார், இவர் எனக்கு தெரியும்.
கமாடி, இப்போ சொன்னீங்களே, இல்லைன்னா கண்ட கோபதி கிட்ட திட்டு வாங்கிருப்போம். ஐயோ, உங்களை சொல்ல சார், இவனை சொல்ல.
இது ரொம்ப காமெடியா.
அது சரி, நீங்க ஏன் எனக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரல?
ஆட்டோக்கு பணம் இல்லாம தான்.
சரி, நாம ரெஸ்டாரண்ட் போய் பேசலாம்.
சீனு பணம் வச்சிருக்கியாடா?
சீனு சார், என் மாமாவை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவர் ரொம்ப மோசமான ஆளு. என்ன அவருக்கு கட்டி கொடுக்கலன்னு என் அப்பாவை மாடியில இருந்து தள்ளி விட்டுட்டாரு. என்ன விரும்பி நீங்களும் ஆபத்துல மாட்டிக்கிறதுல எனக்கு இஷ்டம் இல்ல. தயவு செஞ்சு என்ன மறந்துருங்க.
உங்களுக்கு இஷ்டம் இல்லைங்கிறது உண்மையா இருந்தா போயிருப்பேன். ஆனா நீங்க பயப்படுறீங்க. உங்களை பயப்படாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனா உங்க பயத்தை போக்குவேன். அவன் பயப்படுற மாதிரி செய்வேன். அதனால அந்த கிழட்டு பயலை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு என் அப்ளிகேஷனை பத்தி கொஞ்சம் யோசிங்க.
துபாய்க்கு போகணுங்கிற ஆம்பிஷனை கூட நீங்க வேண்டான்னு விட்டுட்டு ஆபத்து ஏற்படும்னு சொல்லியும் அதை ஃபேஸ் பண்றேன்னு சொல்றீங்க. எதுக்குங்க இந்த முரட்டு தைரியம்?
முரட்டு தைரியம் எல்லாம் இல்லைங்க, ஒரு நம்பிக்கை. அது இங்கிலீஷ்ல என்ன? Hope.
Many, many happy returns of the day.
யோ, என்ன அது?
Many, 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 many happy, happy returns.
ஏதோ டிஸ்கவரி சேனல் பாக்குற மாதிரி பாக்குறீங்க. போய் வேலையை பாருங்க, போங்க. sir, என்ன சார் இது? எல்லாரும் உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க, ஏன் அப்படி ஆடுறீங்க?
இன்னைக்கு மதுவோட பிறந்த நாள்ரா.
ஆ, அதனால என்ன?
என்னவா நான் இந்த மாதிரி அஜா குஜா பண்ணல அந்த யூத் காம்படிஷன்ல தோத்துருவேன்டா.
உங்களுக்கு காம்படிஷன் யார் சார்?
அவன் தான்டா.
ஓ, அந்த சீனு பயலா?
ம், ஆமாண்டா.
அது சரி, நீங்க அந்த பொண்ணுக்கு வாழ்த்து சொல்லணும்ல, எப்படி சொல்லுவீங்க சொல்லுங்க?
பல விதத்துல பிராக்டிஸ் பண்ணேன், ஃபைனலா ஒண்ணுல ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
ஆ, எங்க சொல்லுங்க சொல்லுங்க.
Happy birthday to you. Sorry.
இப்படி எல்லாரும் சொல்லுவாங்க, இப்படி சொல்லக்கூடாது, வெரைட்டியா சொல்லணும். பர்த்டே பார்ட்டி இல்லையா?
ம் ம்
சாங்ல வாழ்த்து சொல்லலாம். இப்போ மது மேடம் கேக்க கட் பண்ண உடனே நான் லைட் ஆஃப் பண்ணிடுறேன், எல்லாரும் ஷாக் ஆயிடுவாங்க.
ஆ ஆ அவுட்.
மறுபடியும் லைட்டை போடுறேன், நீங்க பாட ஆரம்பிச்சிடணும்.
ஆ,
எங்க சாம்பிளுக்கு ஒரு பாட்டு பாடுங்க.
ஏன் பிறந்தாய் மகளே, ஏன் பிறந்தாயோ, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ.
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய். நிறுத்துங்க சார்.
ஏன்பா நிறுத்தணும்? சுச்சுவேஷன் சாங் தானே இது.
பெத்த புள்ளைய அப்பன் திட்டி பாடுற பாட்டு இது.
Okay, cool down.
ஆ,
ஒரு மாலை இளவெயில் நேரம் கோவிந்தா, அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே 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 நானே.
ஆஹா, போட்டு தாக்குங்க. அடி பின்றீங்க சார், சூப்பர் சார். நானே நானே நானே. அப்பா, இந்த நானே தேனா இனிக்குது சார். இதோ ரேஞ்சு, Dress change.
டேய் கோவிந்தா, என் Dress எப்படி இருக்கு?
ஓ, அமக்கலமா இருக்கு சார். பாருங்க, எல்லாரும் உங்களை தான் பாக்குறாங்க.
இந்த கிரெடிட் எல்லாம் உனக்கு தான்டா.
ரொம்ப புகழாதீங்க சார்.
டேய் கோவிந்தா, இங்க அந்த சீனு பையன் வருவானா?
ஒருவேளை அவன் வந்தான்னே வச்சுக்கோங்க, உங்க ட்ரெஸ்ஸுக்கு ஈடாவானா?
வெக்கமா இருக்குடா. டேய், ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
அது சரி, பாட்டு ஞாபகம் இருக்கா? எங்க ஒரு தடவை பாடுங்க.
ஏன் பிறந்தாய் மகளே மகளே.
ஐயோ, சொதப்பாதீங்க.
No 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 sorry sorry. ஒரு மாலை இளவெயில் நேரம்.
அது அது அது
Many many happy returns of the day my dear Madhu darling.
Thank you. Thanks மாமா.
இந்த பொக்கைய உனக்காக கஷ்டப்பட்டு செய்ய வச்சேன்.
ஆஹா,
உங்க மாமா மேல இருக்கிற பயத்துல அவன் பணம் கூட வாங்கிக்கல பாவம்.
ம், ஏன் இன்னும் நீ கேக்க கட் பண்ணல?
சாரி சார்.
அது
எனக்கு தான் வெயிட் பண்றியா? நான் வந்துட்டேன். Let's start.
காலை வச்சதும் கரண்ட் போயிடுச்சு.
என்னங்க இது, நீங்க ஸ்டார்ட் பண்ணது ஆஃப் ஆயிடுச்சு. அந்த சனி இங்க வரப்போகுதா?
Beautiful, fantastic, wonderful. என்ன இருந்தாலும் யூத் யூத் தாயா.
Wish you happy birthday.
Thank you. Happy birthday.
வா, இப்படி வா. சும்மா ஒரு நிமிஷம் வாப்பா. இப்படி அவ உன்னை தெரியாதுன்னு சொல்லி ஏன் பின்னாடியே சுத்துற? வேலை வெட்டி இல்லையா?
ஏதோ என் முயற்சி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எங்க குத்துது மாப்பிள சாமி சார்?
ஏய், நல்லபடியா சொன்னா புரியாத உனக்கு?
கைய நிழுது மேன்.
போலீஸ் உத என்னன்னு உனக்கு காமிச்சிருவேன் இல்லையா கோவிந்தா?
ஆமா சார்.
போலீஸ் உதயா? அது வேண்டாம், ஒரு கேம் ஆடலாம் வரீங்களா?
வழிக்கு வந்துட்டான், வழிக்கு வந்துட்டான்.
இதே பார்ட்டில உங்களை அடி வாங்க வைக்கிறேன்.
என்னையா? என்ன அடிக்கிறான் ஆம்பளையா? வேண்டா,
உங்களை அடிக்க ஆம்பளை எதுக்கு? அதுக்கு பொம்பளை கையே போதும்.
பொம்பளை கையாலையா? இந்த கான்செப்ட் நல்லா இருக்கே. எங்க அடிக்க வைப்பா?
யாரு அடிக்க வைக்கிறேன்?
பேச்சு மாறக்கூடாது.
உனக்கு பொம்பளை கையால அப்பளம் அப்பளம் தான்.
டென்ஷன்ல ஏதோ வளரிட்டு போறா.
எனக்கு அப்படி தோணல, ரொம்ப சீரியஸா தான் இருக்கான்.
இந்த போன் வேற. Hello S,
hello Tukaram Chetty. கொஞ்சம் உஷா நாயுடு கிட்ட போன் கொடுக்குறீங்களா?
ஆமா, நீங்க யாரு?
நான் உங்களுக்கு வேண்டியவன்.
உஷா மேடம், உங்களுக்கு போன்.
போனா? ஹலோ
கேடி உஷா, எப்படி இருக்க?
எவன்டா அவன்?
இந்த குலுக்குலு முணுக்குல அசத்துறது நீ.
ஏய், எங்க இருந்துடா பேசுற நீ?
இதே பார்ட்டில தாண்டி செல்லம்.
எங்கடா இருக்க நீ?
உன் கண்ண பறிக்கிற ட்ரெஸ்ல இருக்க. ஒரு குழு குடுக்கட்டா? ஒரு மாலை இளம் வெயில் நேரம்.
இந்த போன் தொல்லை தாங்கவே முடியல. ஹலோ.
என்ன துக்காராம் செட்டி, வணக்கம்.
எஸ், வணக்கம்.
போன கொஞ்சம் கல்பனா மேடத்தாண்ட கூட.
அவங்களுக்கு தான் போன் இருக்கு.
அவங்க பேட்டரி லோ.
ஆமா, நீங்க யாரு?
அவங்க க்ளோஸ் தோஸ்து.
இவங்களுக்கு battery low, circle high. Kalpana madam.
என்ன கல்பை, நீ எப்படிங்கிற?
எவன்டா அவன்?
உன் பழைய லவரை மறந்துட்டியே.
மரியாதை இல்லாம பேசினா என் தம்பி கிட்ட சொல்லி ஷூட் பண்ண வச்சிருவேன்.
உன் தம்பி எதுக்குடி? நீயே வந்து ஷூட் பண்ண.
எங்கடா இருக்க நீ இப்ப?
இதே பாட்டிக்கு தான் வந்துக்கிறேன். ஒரு க்ளூ தர கேட்டுக்கோ. ஒரு மாலை இளம் வெயில் நேரம். பாய் கல்பை.
சைலன்ஸ். இந்த விழாவுல மதுவுக்கு சில பேர் கிஃப்ட் கொடுத்து வாழ்த்து சொன்னாங்க. ஆனா சில பேர் சீப்பா கேண்டில பத்த வச்சு வாழ்த்து சொன்னாங்க. அப்படி இல்லாம சொந்த டேலண்ட்ல மனசுக்குள்ள இருந்து பொங்கி வர காதல் வெள்ளத்தை பாட்டா உருமாத்தி உங்க முன்னாடி நான் இப்ப எடுத்து விட போறேன். ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவில அவள் முகம் பார்த்தே அங்கே தொலைந்தவன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன்ல பாட்டு பாடினவன் இவன் தான். ஏய், நிறுத்துறா. பாட்டு எதுக்கு பாடுற?
இம்ப்ரெஸ் பண்ண.
எவள?
என் மதுவ.
அப்ப மது கூட போன் பண்ணியா?
டெய்லி பண்ணுவேன்.
உனக்கு உடம்பு பூரா கொழுப்புடா. ஒரு அரை விட்டா பல்லு பேந்துரும்.
ஏய், என்ன பேசுற? நான் யார் தெரியுமா?
நான் யாருன்னு தெரியுமா? மகளிர் சங்கத்தோட தலைவி. நான் யாரு தெரியுமா? டிஎஸ்பி சாம்ராஜோட அக்கா.
நான் யாருன்னு தெரிஞ்சா
உயிரே போனாலும் சொல்லாதீங்க. இந்த சண்டை இங்கேயே போட்டோம். நீங்க யாருன்னு சொன்னா வேலை போயிடும். அவங்கள என்ன வேணாலும் செஞ்சுக்க சொல்லுங்க.
நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். என்ன என்ன வேணாலும் பண்ணீங்க.
மொத்தத்துல அப்பளக்காரன் இவருக்கு கொப்பளம் வர வச்சுட்டான்.